சார் இல்லை சார், கட்சியில இருந்த மக்கள் இயக்கத்துல இருந்தவங்களுக்கு தான் எல்லா மாவட்ட செயலாளரும் கொடுத்துருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இது வந்து தேர்தல் வியூகத்துக்காக ஆ தேர்தல் வியூகத்துக்காக அந்த அனுபவம் உள்ளவங்களை அங்க எடுத்திருக்காங்க. இது எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். மற்றபடி இங்க இருக்கிறவங்களை புறக்கணிச்சுட்டு புதுசா யாரையுமே கூப்பிடல, புதுசா யாரையுமே வந்து சேர்க்கல. ஆனா சேர்க்கக்கூடாதுன்ற எண்ணம் இல்லை. நீ அடுத்தடுத்து புதியவர்கள் வருவாருங்க. அவங்க என்ன சொன்னார் புஷியானந்த் அண்ணன், முதலில் இந்த இயக்கத்தில், மக்கள் இயக்கத்தில், விஜய் மக்கள் இயக்கத்தில் முப்பது வருஷமா போஸ்டர் ஓட்டினவங்க, அண்ணனுக்காக உழைச்சவங்க, மக்களுக்காக உழைச்சவங்க, இவங்களுக்கெல்லாம் பதவிகளை கொடுத்துட்டு அடுத்து புதிய வரவுகளை நாம் வரவேற்போம்னு சொல்லி புதிய புஷியானந்த் அண்ணன் சொல்லியிருக்காங்க. அதுபடி தான் நடந்துட்டு இருக்கு சார்.
ஓராண்டு தான் இருக்கு தேர்தலுக்கு. எதிர்பார்த்த இடங்கள், அந்த வெற்றி வாய்ப்பு அதெல்லாம் கிடைக்கும்னு ஒரு இது இருக்கு.
உறுதியா இருக்கும் சார், உறுதியா இருக்கும் சார்.
சார், கொள்கை த- கொள்கை தலைவராக வந்து பெரியார் அறிவிச்சிருக்காங்க. தொடர்ச்சியா வந்து பெரியார் வந்து சர்ச்சையாகிட்டே இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கார் சீமான் அவர்கள். ஆனா அது தொடர்பா வந்து பத்திரிகையாளர் சந்திப்போ அது தொடர்பான ஒரு அறிக்கையோ இப்போ வரை விடல. கொள்கை தலைவராக இருக்கும் பொழுது அதுக்கான குறைஞ்சபட்சமா ஒரு அறிக்கையை விட்டுருக்கீங்க, ஏன் விடாம இருக்காரு?
சார், அதாவது தம் நம்ம தமிழக அரசியலில் வந்து காமராஜர் ஐயா, பெரியார், இன்னும் அம்பேத்கர், இன்னும் நிறைய பேர், முத்துராமலிங்க தேவர், நிறைய பேரை புறக்கணிச்சுட்டு இந்த அரசியல் நம்ம பார்க்கவே முடியாது சார். இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து சில பேர் பேசுறது எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார். அதுக்கான பதிலை வந்து செயலில் காமிப்போம் சார். நாங்கள் ஒரு கொள்கை தலைவர் இருங்க சார், அது செயலை தான் காமிக்க முடியும். எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்ல முடியாது சார். அவர் சில விஷயங்கள் சொல்லுவார், அதுக்கு நமக்கு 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 மக்கள் பணி செய்யறதுக்கான நேரமே கம்மியாக இருக்குது. எங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, அதில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக நாங்கள் எங்கள் கொள்கை தலைவர் ஒருத்தர் பேசுகிறன்றதுக்காக நாங்கள் கடந்து செல்லவில்லை. நாங்கள் அதை பார்த்துட்டு இருக்கோம். சரியான நேரம் வரும்போது எங்கள் தலைவர் மூலியமாக அதுக்கான ஒரு விளக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.